இது நான் அப்புறத்துக்கு அப்புறம் தானே பாடுவேன்.
வரவேற்பு.
உங்க வரவேற்பு நான் இன்னும் கோபுரம் போல இருக்கு, வந்தோடனே சரி போக சொல்லிட்டீங்க போல இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, வரவேற்பு.
அப்படியா?
ஆர்வம் கிளம்பும்ல.
கிளம்ப முடியல உங்களுக்கு.
நீங்க வந்தோன்னு அப்படி இருக்கணும்.
இருக்கு இருக்கு.
இருந்தா தான் உங்களுக்கு பிடிக்கும்.
ஆமா, அப்ப உங்களுக்கு இருக்கணும்ல. பக்கம் எடுத்த பேருக்கு வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. ஏன்னா நீங்களும் நல்லா தான் எல்லாத்தையும் நாங்க வர முடியும்.
ஆமா.
அப்புறம் நான் கூட நல்லா இருக்கீங்களா?
சொல்லுங்க. பார்த்தனே சிரிப்பு தான் உங்களை பார்த்தனே எனக்கு
அதே ஆச்சரியம் வருமே, சிரிப்பு வருமே உங்களுக்கு, வராமையா இருக்கும்.
கலகலப்பு.
அப்புறம் அதோட என் மாமாவை பாருங்க, ஆத்தாடி சம்முன்னு உட்காருங்க, பட்டையும் கொட்டையும். ஆத்தாடி ஆள் சோறா உட்காந்துக்காரைய வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு.
எனக்கு கூட அவ்வளவு ஆர்வம் கிளம்புது. நீங்க பார்த்து ரொம்ப வச்சிருப்பீங்க.
வேற ஒண்ணும் இல்ல, அங்க போயிருந்தா ஒன்னதான் பார்த்திருப்போம், இன்னைக்கு இங்க ரெண்டு வந்திருக்கே.
அதானே? இன்னும் இங்க வந்துட்டு இருக்குது.
சரி இருக்கட்டும், ரெண்டு குழந்தையா வந்திருக்குதே.
சிறப்பு. தூள் கிளம்ப போறாரு.
வந்திருக்கா, ஆனா ஒன்னும் பிரச்சனை கிடையாது. நீங்க விடிய விடிய அதைத்தான் அடிக்கணும், இங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
சரி, அப்புறம் ஐயா மயன் வேற வந்திருக்கிறாரு.
ஆ.
இன்னைக்கு வாயை கொஞ்சம் வேற நான் அடக்கி பேசணும், என்ன செய்யுது? சரி விடுங்க. அப்புறம் அண்ணே முடியண்ணே, நல்லா இருக்கீங்களா?
ஆ.
நல்லா இருக்கீங்களா? என்ன ஆள் வெள்ளையும் கிளியுமா வந்திருக்கீங்களே, என்ன உங்க கதை? வண்டியை கிட்ட ஊரு ஓடுது போல இருக்குது. இல்ல மாமா, நீங்க வெள்ளை சட்டை போடுறதுன்னா எல்லாரும் வயசானாலும் நீங்க போடலாம்.
ஆ.
அப்படி இல்லையா மாமா? ஆடாம வந்தா நான் வேற வேலை கலக்க இருக்கேன். சரி இருக்கட்டும். இல்லையே ஆளு கொஞ்சம் தோரணையா வந்திருக்கிறாரு.
அப்படிதான்.
ஒவ்வொரு நாளைக்கு வரையும் ஒவ்வொரு சொக்கா போட்டுட்டு அப்படி தோரணையா இருக்காரு. என்ன கதை உங்க கதை? அண்ணன் வர வர பளபளன்னு ஆயிட்டு இருக்கியே. ஆனா போன வேணும் உனக்கு நிறைய வேற வந்துட்டு இருக்குது, வீடியோ கால் வந்துருக்கு, என்ன கதைன்னு தெரியலையே.
ஆமா ஆமா
ஆமா சரி, அப்படியா? அவர் ஏற்கனவே பார்த்து வச்சிருக்காரு போல இருக்கு, மைச்சிருக்காரு.
ஆமா ஆமா.
நல்லா இருக்கு.
தயவு செய்து எனக்கு இறக்கிறாதீங்க, இறக்குனா எனக்கு பிடிக்காது.
இறக்கணும் நல்லா இருக்கும்.
பொம்பளை பிள்ளை ஏத்தியா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நான் எதிர்பார்க்கிறேன்.
அதுதான் நானும் எதிர்பார்த்தேன்.
போதும், அங்க கொஞ்சம் ஏத்துங்களா, அதே மாதிரி இதை கொஞ்சம். இப்போ நீங்களும் நல்லா இருக்கீங்களா?
ஓகே ஓகே.
என்னங்க முக்காடு போட்டுட்டு ஒரு சைஸா உட்காந்து பார்த்தீங்கன்னா எப்படி? ஆனா நம்ம ஊர்ல தான் பார்த்தீங்கன்னா முக்காடே போட்டுருங்க. ஏன் மண்டை கிளார் அடிக்குது அப்போ இந்த லைட்டுக்கு, அதனால தான் முக்காடு போட்டிருக்கீங்களாக்கு நீங்க.
ஆமா ஆமா.
நான் தான் தெரியாம அவசரப்பட்டேன். சரி, விடிய நீங்க முக்காடு போட்டே உட்காருங்க, ஏன்னா முன்னாடி உட்காந்துருக்கீங்க. நம்ம ஊர்ல தான் எத்தனை நாளும் ஆனாலும் சரி கும்பல் குறையாம இருக்கு, அசராம இருக்கு.
அசராம வருவாங்க.
கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் போயிடுச்சுங்களா? 10 நாள் முடிஞ்சிச்சா?
தாண்டிடுச்சு,
முடிஞ்சிருச்சுங்களா?
கூடவே இருக்கும்.
கூடவே இருக்குமா? இன்னும் 65 நாளா இருக்கா? சரி, நம்ம ஊர்ல தான் கும்பல் குறையாம இருக்குது. எவ்வளவு நாளை தந்தாலும் நாடகத்தை பாருங்க. என்ன நீங்க இங்க போடுங்க.
உங்களை போட்டாதான் நல்லா இருக்கும் நாடகத்துக்கு.
எதுக்கு வேற எதுக்குள்ள போட போறீங்க? புடிங்க போலாம்.
போலாமே.
காதல் வைபோகமே, காதல் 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 வைபோகமே, காண்போம் நன்னாளிலே மாலையில் உன்னதமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்தம் பண்பாடுதே. காதல் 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 காதல்.
காதல் வைபோகமே காதல் நன்னாளிலே.
கோடை காலத்து திங்கள் துள்ளிடும் பௌர்ணமி திங்கள், வாடை காலத்து கூட விளையாடல்.
கோடை காலத்து
கோடை காலத்து திங்கள்
துளிரும் பௌர்ணமி
வாடை காலத்து கூட விளையாடல்.
ஆ
வண்ணம் கொண்ட வண்ணம் இதிலும் கொண்ட வண்ணம்
ராகம் அதை பாடும்
ஊரில் மேடமைத்து
எப்பூவோ உன்னை அழைத்தார்.
பரபரப்பு துடி துடிப்பு இது சரியான பரபரப்பு.
காதல் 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 ஊட்டல காதல் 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 கிளம்பிடுச்சு.
என்னது நான் உங்களுக்கு கிளம்பா, நான் உங்களுக்கு அண்ணன் கொண்டாட்டி ஒழுக்கமா உட்காந்து காதல் பண்ற வேலையில உட்காந்து ஒழுக்கமா பெட்டி வச்சுப்பான்.
அண்ணன் முன்னாடியா? அப்ப அண்ணன் அண்ணாச்சி
கோடை காலத்து திங்கள் இனியும் கோயில் திங்கள் மாலை காலத்து பூக்கள்
விளையாடும் வேலையில்
வசித்தவா ஒரு பச்சை கிளி சுத்துது வயிற்றுல.
புத்திக புத்திக வாங்கில இல்ல புத்தி கட்டு குழந்தைங்க தீபத்துக்குள்ள
நீ வசிக்க வசிக்கவா இடுப்புல, ஒரு பச்சை கிளி சுத்துது வயிற்றுல. நான் உருக்கு பட்டிக்கு ராசா, நீ முகமாட்டு மலராத ரோசா. நான் உருக்கு பட்டிக்கு ராசா, நீ முகமாட்டு மலராத ரோசா.
ராஜா
நீ கும்முனதா கும்முனதா முன்னாடி
கம்முனுந்தா கம்முனுந்தா வாயை கொஞ்சம் கத்து.
கும்முனதா கும்முனதா முன்னாடி.
நீ கம்முனுந்தா கம்முனுந்தா வாயை கொஞ்சம் கத்து.
நீ உன்னத்தோட வரியா, ரெண்டுல நீ உன்னத்தோட வரியா வரவா?
ரெண்டுலதான் உன்னத்தோட வாரே, ஆனா ரெண்டுலதான் உன்னத்தோட.
இல்ல வேகமா வாசிவே என்ன அவங்க கதை? ஆமா, நானு மருந்து போட்டுவிட உங்களை தான் கூப்பிடுறாங்க. நீ உன்னத்தோட வரியா, நீ உன்னத்தோட வரியா,
ஏ ரெண்டுலதான் உன்னத்தோட வரவா புள்ள, ரெண்டுலதான் ரெண்டுலதான்.
சுட்டு தரவா, என் புருஷன் பணியார சுட்டு தரவா?
ஏ ஆப்பம் சுட்டு தெரியா அத்தாச்சி ஆப்பம்
ஐயோ, இல்ல நீங்க ஒரு நோக்கமா இருக்கீங்க.
இல்ல ஆப்பம்
அதுக்கு மேல என் மாமி அதுக்கு மேல கிளம்பி வண்டி நிக்குதே.
ஆர்வமே.
என்ன ஆப்பமா? யாயா இங்க வண்டி தான் செட்டுக்கு போயிருக்கு, அப்புறம் என்ன ஆப்பம் நோப்பம்ன்றியா? ஆப்பம் சாப்பிட போறீங்களா? அப்படியா? பணியாரம் ஆப்பம் வேணுமாக்கும்? ஆப்பம் சுட்டு தரவா? ஆப்பம் சுட்டு தரவா?
தோசை சுட்டு தரியா என் கண்ணாலே தோசை சுட்டு தரியா.
சொல்வேனுங்க வாங்க தூரத்துல லைட்டா வாங்க வீட்டுல.
குத்து கொடுப்போம். அப்புறம்
கப்புல பத்தல நனைஞ்சிருக்கேன்டா, நனைஞ்சிருக்கேன்டா,
என்ன தள்ளி குப்புல வயசுக்குள்ள வப்புல
வந்திருக்கேன்டா, வாங்கி வாழ்ந்திருக்கேன்டா. என்ன வேணா கட்டிக்கோ, எத்தனையோ ஒத்துக்கோ.
நீ என்ன வேணா கட்டிக்கோ, எத்தனை கட்டிக்கோ,
என்ன வேணா கட்டிக்கோ, எத்தனையோ ஒத்துக்கோ.
நீ அண்ணா பெத்த வெத்தல.
பொண்டாட்டி பொண்டாட்டி யானா சந்தோஷமா என்னையா
பொண்டாட்டியாவா? சந்தோஷமா இருக்குமே.
ஆசை தோசை பாட்டப்பா.
சந்தோஷம் தான்.
பொண்டாட்டி யானா இருந்தா சந்தோஷமா உனக்கு, நீ யோசிக்கிறதா சந்தோஷமா உனக்கு.
காலில் இருக்கு, கொடுத்து வச்சு இருக்கு, மதுரை
சத்தியம் இருக்கு. பொண்டாட்டியா
பொண்டாட்டியா நீ கிடைச்சா சந்தோஷம் தான் எனக்கு, கட்டி சம்மதம் தான். உன்னை பெத்தவள பார்த்தா கோவிலே கட்டி வேண்டி ஆத்தா, உன்னை பெத்தவள பார்த்தா கோவிலே கட்டி வேண்டி ஆத்தா. அப்புறம் ஒரு பாட்டு முடிஞ்சிருச்சு.
அப்பாடா.
என்ன பாட்டு போலாமா?
என்னடா
என்ன ஆர்வம் கிளம்பிருச்சா?
என்னை பார்த்து சிரிச்சுட்டே இருக்கேன்.
ஆமா, ஆசைதான்.
என்னை பார்த்தா ஒரு மாதிரியா இருக்காக்கு. ரொம்ப வெக்கப்படுற கொண்டுட்ட. ஐயோ, என் முன்னாடி உட்காந்து ஒரு நோக்கமா இருக்கானே, என்னை பார்த்து நீ வெக்கப்படுற.
சொல்லுங்க, இப்போ என்ன வேணும்?
சரி ஏங்க, நீங்க ஏன் முறைக்கிறீங்க ஊரை? சரி, நான் கொழுந்தா இருக்கேன், நீ பிடிச்சிச்சு போல இருக்கு, அப்படித்தானே?
புடிச்சிருச்சு, ரொம்பவே பிடிச்சிருச்சு.
சரி.
தொழில பிடிச்சிருச்சு.
சரி மாமா மாமா நடக்க இந்த வண்டாலும் நான் இருக்க கூடாதான்னு என்ன?
ரெண்டாவது பாட்டுக்கு இந்த
அட யாமமா நீங்க வேற. சரி புடிங்க மாமா போலாம்.
போலாம் போலாம்.
நைவை இழுத்து போடுங்க போப்போம்.
எப்படி?
கட்ட வண்டி கட்ட வண்டி கலையாணி கலண்ட வண்டி நானும் தெரிஞ்ச வண்டி நாகரிக அறிஞ்ச வண்டி கட்ட வண்டி
ஏய் ஏய்
கட்ட வண்டி கட்ட வண்டி கலையாணி கலண்ட வண்டி நானும் தெரிஞ்ச வண்டி
நாகரிக அழிஞ்ச வண்டி.
ஓட்ட வண்டி
எப்படி எப்படி ஒட்ட வண்டி
ஒதுங்கி நிக்குது காரு, அத உரண்டு விட்டது யாரு?
நீ ஒதுங்கி நிக்கிற காரு, அதை புதுக்கி விட்டது யாரு?
ஒதுங்கி நிக்குது காரு, அத உரண்டு விட்டது யாரு? அந்த கட்ட குட்டி கட்ட குட்டி.
பம்பு
உங்களுக்கு ஏதாவது இருக்கா மாமா? அவங்க உங்களை காட்டி சின்ன பையன், உங்களை காட்டி பெரியவர் இருக்காரு, அவங்க மச்சான் இருக்காரு, என் மாமா அவரு, எங்க அக்கா புருஷன்.
காத்தடிக்கும் கடுகு சிரிச்சாலும் காரம் குறையாது. கடுகு சிரிச்சாலும்
அவங்க இருக்கையில உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா காத்தடிக்கிறேன். நான் உனக்கு அண்ணன் முன்னாடி உனக்கு இருக்கா, அப்புறம் பெட்டி அப்புறம் ஒன்னா உங்களுக்கு
இல்லம்மா அட்டாச்சி ஏ ஊதிடுமா?
யாம விட்டு ஓடிட்டாங்க உனக்கு போதும் போதும்.
இதுதான் அளவு, அதிகமா ஏத்தாதீங்க.
இது வஞ்சகத்தை உடம்பு.
நீ ஒதுங்கி நிக்கிது காரு, அந்த புதுக்கி விட்டது யாரு? யாரு? பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அட ஆசை வச்ச ராசாத்தி, ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள
பூமிய கூட பல்லாக்கு குதிரையில பவனி வரும்
ஏ பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனாக கடத்து ஆசை வச்ச ராசாத்தி. ஏ பல்லாக்கு குதிரையில பவனி வரும்
போடாத வேஷங்களை போட்டா
மீனாட்சி இழந்தாரே, போடாத விஷமெல்லாம் போட்டாரு பவனி வரும் பவனி வரும்.
சரி மாமா, ஒரு ஆடி வர புடிங்க கொடுது.
ஆடி வரீங்களா? வாங்க.
ம், என்ன மாமா வேர்த்து ஒழுகுத?
அப்புறம்
என்ன நெளிப்பு என்னமோ சொன்னீங்களே. சரி புடிங்க புடிங்க, உங்கள்கிட்ட வரேன்.
வாங்க வாங்க வாங்க. எப்படி வரீங்க?
ஏன் குழந்தை நம்ம இன்னும் போய் பழக்கம் இல்லை.
பழக்கம் இல்லையா? பழகிக்கலாம் வாங்க.
என்னத்த
ஆட்டத்துல.
நிஜமாவா?
ஆமா ஆமா, உண்மையா தான் சொல்றேன்.
தொழில கத்து தராங்க.
ஆட்டத்துல.
உண்மையுமே தொழில கத்து கொடுத்துருக்காங்க தான், இல்லைன்னு சொல்லலை நானு. நம்ம கத்து கொடுத்தனால போயிருக்கோம்.
சரி, கொஞ்சம் மேல மேல அப்படியே கத்துக்கிட்டே இருக்கணும்.
இன்னும் கொஞ்சம் உங்கள்கிட்ட கத்துக்கலாமா, உங்கள்கிட்ட கத்துக்கலாமா வேணாமான்னு பார்த்தேன். கத்துக்கலாம்.
அதெல்லாம் இல்ல,
கொஞ்சம் பயமா இருக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தம்பி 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 வந்துருங்க. சரி இருக்கட்டும், புடிங்க.
போமா. ஓகே.
இந்த
கண்ணை திறக்கணும் சாமி, கைய புடிக்கணும் சாமி.
கண்ணு திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாங்க.
எனக்கு என்ன பாட்டு? அது நான் தான் பாவம், நான் தான் என்னோட பாவம்.
கண்ணை திறக்கணும். சரி, ஆம்பளை சாவ சும்மா விடாதுன்னா நத்தியா பொம்பளை பாவம் எவ்வளவு மோசமான தெரியுமா?
சரி, ஆம்பளை பாவம், ஆம்பளை ஏங்க விடக்கூடாது.
நம்ம ஆம்பளை பாவன்ற உன்னை பாட சொல்ல தண்டதுக்கா ஒழுக்கமா போனா போதும்.
அதுக்கு இல்ல,
சரி, ரெண்டு பாட்டு பெட்டிக்கார் பாடுன்னு பார்த்தா
அதுக்கு நம்ம ஏங்க வைக்க கூடாது ஆம்பளைய, அதுக்காக சொல்றேன்.
ஆம்பளை பாவம் சும்மா விடாதம்ல. முதல்ல பொம்பளை பாவம் என்ன கேட்க மாட்டேன் பாரியா. அதுக்கு நானே பாடிட்டு போயிடுவேன். பயமல.
பாருங்க பாப்போம். சும்மா பாடுறீங்களா?
நானே பாடுவேனே.
கட்டி பூடி கட்டி பூடி கண்ண மூடி கட்டி பூடியா, எந்த இடத்தில் சுகம் என்று அதிகம் கண்டுபிடிக்கேன் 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 அந்த இடத்தில். போதுமாமா? படிக்கலாமா?
இல்லை, நீ ஒரு மாதிரி அத்தையா உட்காந்துருக்க,
இல்ல, இந்த நேரத்துக்கு மழை பெஞ்சு அப்படியே குளுகுளுன்னு இருக்கா?
அப்படியே குளு குளு குளுன்னு இருக்கு. அதனால உங்களுக்கு புரு புருன்னு இருக்குது.
இந்த நேரத்துக்கு இந்த மாதிரி தான் வருது.
வர வர உனக்கு எனக்கு என்ன படிச்ச மாதிரி போடா போடா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு.
உங்களுக்கு எப்படி தோணுது? எப்படி? நான் ஏந்திச்சு போயிருவேன் பாத்துங்க.
எங்க எங்க சரி வேண்டாம் அப்படிங்க. ஓ என்னதான் என் நெஞ்சில விதவோடு மரமானது, பூவாக பிஞ்சாக காயாக உன்னோடு எப்போதும் நானாக. ஓ என்னதான் என் நெஞ்சில விதவோடு மரமானது,
ஏ ஏ ஏ
பூவாக பிஞ்சாக காயாக உன்னோடு எப்போதும் நானாக.
ஆமா,
ஓ என்னதான் என் நெஞ்சில விதவோடு மரமானது.
பூவாக காயாக பிஞ்சாக.
கைய உடைச்சிருவேன் பாத்துக்க.
இல்ல பாட்டு பூவு, அட பூவுமா காய்
என்ன பூவாக பிஞ்சாக எப்படி இருக்க? நீ மொட்டு உண்ட பூவு என்ன இப்படி இப்படி இப்படின்னு வர? கைய காட்டினா கைய பெட்டியில வையா, இன்னும் இப்படி காட்டிட்டு இருக்க.
வெட்டில வைக்க மாட்டேன்.
ஆமா
பூ இல்லாம காய்க்கக்கூடிய காய் என்னன்னு கேட்கிறாரு.
அப்படியா?
ஆமா ஆமா, நீங்களே சொல்லுங்க.
பூ இல்லாம காய்க்கக்கூடிய காய் என்னங்க? அது வந்து நாரதர்கிட்ட கேட்டுக்குவோம். சரி விடுங்க. சரி, இதெல்லாம் உனக்கு இழுவையா கிடத்தியா? துப்புனு போடியாமா.
வேற சுருக்கிற போது பார்ப்போம்.
சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லுபடி வைக்காதீங்க.
சும்மா நிக்கிறடி, நான் சொல்லுபடி வைக்கிறடி.
சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லுபடி வைக்காதீங்க. சின்ன வயசு தாங்காது, தண்ணி மனசு தூங்காது. சின்ன வயசு
தாகாது
தண்ணி மனசு தூங்காது.
ஓஹே ஏஹே என்ன வேணும் தாரு மானே தேனடி நான் சுத்தடி வந்தேனடி என்ன வயசு தாகாதே என்ன வல்லோ போகாதே.
போதும்ப்பா.
போதுமா?
ஆமா சரி மாமா புடிங்க மாமா. என்ன மாமா இழுத்து விட்டு உட்காந்துருக்கீங்க? சரி மூட்டை தொடச்சுக்கோங்க.
இதுக்கு மேல வர மாட்டீங்களோ?
இல்ல வேணாப்பா.
இடிக்கும். சரி, அப்புறம் எடுத்துக்குவோம்.
ஆமா கொஞ்சம் இது பண்ணி இருப்போம், அப்புறமேட்டு காலையில பாத்துக்குவோம்.
சரி சரி.
அண்டிக்குள்ள ஒன்னா தானே போவோம், அப்ப பாத்துக்குவோம்.
அப்ப இறக்கிடுவேன் ஸ்டாண்ட.
எதா சரி நீ ஒரு நோக்கமா தவிர யூடியூப் எதுவும் ஓடிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கய்யா. ஏன்னா முந்தானத்து யூடியூப் ஓடுச்சு, அப்புறம் யூடியூப் ஓடுச்சு உன் பொண்டாட்டி உனக்கு அவ்வளோதான்
எங்க இன்னைக்கு இல்லையே, ஓடுதா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓடுதா? சரி மாமா புடிங்க மாமா.
ஓட்டம் ஓட்டம்.
ஆமா கண்ணுக்கே தெரியாம கொண்டு போய் வச்சிருக்கீங்களா பாவிகளா?
நானும் கவனிக்கவே இல்லையே. அப்ப இன்னமும் சிறப்பா பண்ணுவோம். புரியல,
எதுக்கு நான் உதவுங்கிறதுக்கு நீ உதவுங்கிறதுக்கா?
அது புரியலம்மா.
சரி என்ன மாமா புடிங்க மாமா. அடி மானே ஒன்ன தானே நீ நானே வாட்டுது. அடி மானே ஒன்ன தானே நீ நானே வாட்டுது. மாமா தள்ளி போட்டு விட்டு நானே என்னது? காத்தே ஆத்தே
அடி அடி காத்தே
காத்தே ஆத்தே அடி மாச காத்தே என் மனச வாங்க. மானே ஒன்ன தானே நீ நானே வாட்டுது. நீ மாமா தள்ளி போட்டு விட்டு
எம்மானே உன்னை தானே நீ நானே பாடுறேன்.
போதும் மாமா. ஆமா சரி மகனே நான் பெத்த தெரியல மாமா. சரி விடுங்க மாமா, உங்களுக்கா தெரிஞ்சா தெரியுதா? சரி புடிங்க. அதெல்லாம் வெளியில சொல்லாம வண்டி ஓடும் மாமா. சரி மகனே. ஆமா கொஞ்சமா கொஞ்சமா என்ன செய்யறது? சரி புடிங்க மகனே. உனக்காக உலகத்திலே உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா தீரணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்கவியோ.
உனக்கே உனக்காக காத்திரு. உன்னோடு நான் ஒன்னா சேரணும்.
என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
உன் பொண்டாட்டி ஒண்ணு சொல்லாதல, உன் பொண்டாட்டி ஒண்ணு சொல்லாதல.
என்னது? அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
நாளைக்கு டைம்ல சூர்த்தி எங்க யூடியூப் ஓடி இருக்கு, ஒழுக்கமா உட்காந்துக்க.
நாளைக்கு தானே
அவங்க வேற சேலை கட்டின சொன்னாக்கா பாவத்தை.
அது, நாளைக்கு தானே.
நாளைக்கு தாயா, இன்னைக்கு மட்டும் பிரச்சனை இல்லைன்றீங்க.
ஆமா.
சரி, வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வைகையாற்றில் தண்ணி வரும்.
வண்டியில நெல்லு வரும், வைகையாற்று தண்ணி வரும். வண்டியில நெல்லு வரும், வைகையாற்று தண்ணி வரும். அப்படி இருக்கு நினைக்கிறேன்.
என்னத்தான் காலம்பரம் கழிச்சுல கூட்டுறலாம் முடியுங்க.